வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் லியோ எம் சிவராமன். சூரியன் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்கள். உங்கள் ராசி கட்டத்தை எடுத்துங்க, லான் போட்டிருக்கோம். அந்த இடத்துல சூரியன் இருந்தால் அவங்களுக்கு அதிகார தோரணை இயற்கையாகவே இருக்கும். 10 பேர் சுற்றி இருந்தால் அவங்க தனியாக தெரிவாங்க. கௌரவம் அவங்கள தேடி வரும். தலைமை பண்புகளுக்கு வந்து இவங்க ரொம்ப ஆப்டாக இருப்பாங்க. வேலை செய்கிறத விட வேலை வாங்குகிற இடத்துல தான் இவங்களுக்கு சரியாக வந்து டெலிவரி பண்ண முடியும் ஒர்க்கை. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு எங்கே அத்தாரிட்டேட்டிவ் பவர் இருக்குமோ அந்த மாதிரியாக வேலைக்கு போகணும். சிஇஓ, டைரக்டர், ஜென்ரல் மேனேஜர்ஸ் இந்த மாதிரியான ஒரு அதிகார தோரணை உடைய இடத்துல தான் இவங்களுக்கு வந்து வேலைகள் அமையும். ஆனால் இவங்க உடல் வந்து சூடாக இருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருக்கும். கண்களை சாஃப்ட் டிஷ்யூஸ்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும். இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் கிரகம் அடுத்த டைம். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பிக் வீடியோஸ் இதை ஃபாலோ பண்ணி வந்துட்ருக்கோம். Thank you.